ஹலோ நண்பர்களே, பிரதாப் பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் என்ன உணவுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை சேமியா. பாருங்க, முட்டை சேமியா, முட்டை போட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்க, சட்னி, தேங்காய் சட்னி. இந்த காம்பினேஷன் யாருக்கு உங்களுக்கு பிடிக்கும்? பிடிச்சவங்க வந்து காலையில் சாப்பிட்டவங்க, இந்த காம்பினேஷன் பிடிச்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் சேமியாவுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்றது வாய்ப்பே இல்லை. அதுவும் முட்டை சேமியா எல்லாத்துக்கும் பண்ண தெரியுமான்னு தெரியல. அதனால் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இடையில இடையில வியாபாரம் வரும், அதையும் நீங்கள் பொறுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சரியா? நமக்கு கேமராமேன்லாம் கிடையாது, நம்ம தான் கேமராமேன். கம்மியாக இருக்குது. வாயே தேங்காய் சட்னிக்கும் முட்டை இதுக்கும் செம காம்பினேஷன். எல்லாமே நமக்கு இந்த கடை தான். காலையில் யாருக்குமே சேமியா பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி சாப்பிட்டவங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்தவங்க, அதுவும் சட்னி வச்சு சாப்பிட்டவங்க சொல்லுங்கள் எப்படி இருந்தது கமெண்ட்ல. இதுவும் செம பசி இன்னைக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா டீ காஃபி வடையெல்லாம் சாப்பிட்றது இல்லையா, அதனால தான்.
சிகரெட்டு காலி கட்டி ஒன்று வாங்க. சிகரெட்டு காலி கட்டை, சிகரெட் பாக்கெட்டு காலி கட்டை இருந்தது.
அவர் என்ன சொன்னார்னு அவருக்கு புரியல, நான் என்ன நினைக்கிறேன்னு அவருக்கு புரியல. சிகரெட் அட்டை காலி அட்டை, அதுக்கு தான் இந்த போராட்டம்.
ஏதுடா உனக்கு காலையிலேயே சேமியாலாம் கிடைக்குது, வீட்டில் உனக்கு ஒருத்தர் இல்லையேன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. சாப்பாடு கொடுக்குறவங்க அப்படி தராங்க. ரெகுலராக வீட்டு வீட்டு சாப்பாடு தான். வீடியோலாம் போட்டிருக்கேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். காட்டில் இருக்கும். சுற்று வட்டாரத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே எங்கே இருந்தாலும் அவர் வந்து ஹோம் டெலிவரி பண்ணிடுவார். மொத்த சேமியா பிரதாப்புக்கே போதும்னு வச்சுங்களேன். இந்த அளவு சேமியாவே வெறும் நாற்பது ரூபா தான். எல்லாமே டேஸ்டி ஃபுட்டாக இருக்கும். டேய் மாப்பிள்ள, மாப்பிள்ள, டேய் மாப்பிள்ள, டேய் மாப்பிள்ள, டேய்
நல்லா உட்காருங்க. ஓ, டிவி டிவி பார்க்குற எல்லாருக்கும் தாரானா
ஆனா ஒரு நிமிஷம் என்ன
தாரா இது இரு. ஏன் என்ன சின்ன மலர் இருக்கு, தின்ன தந்தி இல்லையா?
மலர் தானா?
தந்தி இல்லையா?
தந்தி இருக்கு, இந்த தந்தி அடியில் இருக்கு, எடுத்துக்க.
தந்தி தான் வேணும். சரி, நான் எடுத்துக்கிறேன். தண்ணியை மோட்டு வந்து எடுத்துக்கிறேன்.
ம் பார்த்தீங்களா, வியாபாரம் இடைஞ்சல் வரும்னு சொன்னேன். ஆனால் வீடியோக்கே இடைஞ்சலாக வருது வியாபாரம். ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா நமக்கு கேமராமேன் இல்லை, நம்ம தான் கேமராமேன். இதோட ஒரு புது பஸ் ஸ்டாண்டில் சாப்பிட்டுட்டு நண்பரை வந்து விட போனேன். புதிரி புதிரியாக எடுத்திருக்கேன். நானே வீடியோ எடுத்து நானே சாப்பிட்ருக்கேன். அதுதான் காமெடியான வீடியோ.
அதான் இண்டிபெண்ட் வேணும்.
இது எடிட்டிங்லாம் கிடையாது, அப்படியே அப்லோடு தான். ஏன்னா எடிட்டிங்லாம் எங்களுக்கு தெரியாது, அதுவும் உண்மை.
சிகரெட் ஒன்று பிளாக்
வீடியோ வேணுமா?
கொடுத்துருங்க. நாலு ரூபாய்க்கு பத்தாம் நம்பர்.
நாலு எடுத்து லைவ்லாம் போடலப்பா. லைவ் போட்டால் சண்டை தான் வருது. இருக்கு அவன் காலையில் ஒவ்வொரு மனநிலையில் இருப்பான். ஆனால் நம்மள்ட்ட வம்பளுக்கு வரவங்க வேற மனநிலையில தான் வராங்க. இன்னும் அவ்வளோ பெரிய சேனலாக ஏதோ ஆசைக்கு ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கோம். ஆயிரத்தெட்டு லைவ் இருக்குது. பிடிக்கலன்னா தாராளமாக போகலாம். அதை விட்டுட்டு வர வேண்டியது ஃபேக் ஐடி
தந்தி தந்தி இல்லை, தந்தி ஒன்று நார்த்து ஒன்று.
அப்படின்னு இருங்க. அதான் தான் ஆர்த்தா ஃபேக் ஐடி ப்ராப்ளம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே வன்மம். அது ஏன் தெரிய மாட்டேங்குது. பேட் வேர்ட்ஸு அவங்களா நீங்களும் உங்கள் லைக்குன்னு தான் சொல்ல வரேன். வீடியோ பார்க்குறவங்க எப்படா நீ சாப்பிட்டு முடிப்பேன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. வியாபாரமும் வந்துடுது இடையில, நம்ம என்ன பண்ண முடியும்? வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக முட்டை சேமியா சட்னி வச்சு சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. அருமையாக இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணுங்க வீட்டில். சேமியா சேமியாங்கிறானே, முட்டை சேமியாங்கிறானே, கண்ணில் காட்டலன்னு நினைக்கிறீங்களா? இங்க பாருங்க, மேலே ஃபோனை தட்டி விட்டுருக்கேன், புரியுதா?
வெட்டிம்ல
ம்.
முடிய போகுது. கேமராமேனுக்கு ஆள்லாம் தேவையில்லை, நம்ம தான் கேமராமேன், நம்ம தான் நிகழ்ச்சி நடத்துபவர், தொகுத்து வழங்கு வழங்குபவர். இந்த மாதிரி இனிமேட்டு இந்த மாதிரி வீடியோ தான் வரப்போகுது. நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தரணும் கண்டிப்பாக. சவுண்டு எந்த அளவுக்கு கேட்டிருக்குன்னு தெரில வீடியோவில். பார்ப்போம், போட்டு பார்ப்போம். இல்லாட்டி மைக் மாற்றிட்டு சாப்பிடுவோம். ஏற்கனவே நான் தனியாக புலம்புறேன்னு லூசுன்னு சொல்கிறாங்க, அரை லூசுன்னு. மைக் மாற்றி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, முழு லூசுன்னு சொல்லிடுவாங்க.
சேமியா சேஞ்ச் இருக்குதா நூறுரூவாய்க்கு?
ம் ஹிந்தி பண்ணுற ரெண்டு கொடுங்க. அம்மா எனக்கு சாமி
ஹிந்தி மின்ட்.
சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்குள்ள நம்ம என்ன?
ஏதாவது ஒன்று போதுமா? ஸோ நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி வீடியோ தான் போடலான்னு இருக்கேன். தினசரி என் வாழ்க்கையில் நடக்கிறது நல்லது கெட்டது சோகம் சந்தோஷம் எல்லாம். சாப்பிட்டவங்க செஞ்சு சாப்பிட்டவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
Twenty rupees received on BharatPe.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிக்கிறேன்.